பிசினஸ். ஆமா, வட்டி பணம் இந்த மாசத்துல கட்டலன்னா சொத்து மேல அட்டாச் பண்ணுவேன். அதெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன்.
பாசு.
இவ்வளவுதான் வச்சா லெட்டர்ஸ்?
ஆமாங்க,
ம், வேற ஒன்றும் வரல.
வரல. பத்திரிக்கை வந்திருக்கு, அது அங்க வச்சிருக்கேன் நம்ம ஆபீஸ்ல.
என்னது, இன்று இரவு பத்து மணிக்குள் பலகவாராவதி பக்கத்தில் உள்ள மரத்தின் கீழே இருபத்தி ஐயாயிரம் ரூபாயை கொண்டு வந்து வைக்க வேண்டும். தவறினால் இரவு பன்னெண்டு மணிக்கு உங்கள் பேங்க் சூறையாடப்படும். இவன் தான் அந்த ட்ரெயின்லையும் ஹோட்டல்லையும் கொள்ளையடிச்சவனா இருக்கணும்.
பாசு, எனக்கு என்னமோ பயமா இருக்குதுங்க. சீக்கிரமா என்கிட்ட பணத்தை கொடுத்துருங்க. இருட்டுறதுக்குள்ள குறிப்பிட்ட இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுறேன் பணத்தை.
கொடுக்கலன்னா நீ எடுத்து போய் வச்சுட்டு போல.
செஞ்சாலும் செஞ்சு போடுவேன். ஏன்னா நீங்க நல்லா இருந்தா தானுங்களா நான் இருக்க முடியும்.
சும்மா இருந்தா இடியட். அவனோ சினிமாக்கு கதை எழுதியிருக்கிறான். அது ஒரு தாள் மறந்து போய் எனக்கு போஸ்ட் பண்ணிட்டான். அவ்வளோதான்டா அது.
விலாசமெல்லாம் ஒழுங்கா தானுங்களே எழுதி அனுப்பிச்சிருக்கான்.
ஏய், நான் யார் தெரியுமா? வாலிடா. என்னை எதுக்குறவன் பாதி பலத்தை என்கிட்ட விட்டுட்டு போயிடணும்.
நீங்க வாலின்னா வர்றவன் ராமனா இருந்து விட்டான்னா
அதெல்லாம் இங்க நடக்காது. இப்படியே பயமுறுத்துறவங்கெல்லாம் பணம் கொடுத்தா பேங்க் என்ன ஆகுறது? இதெல்லாம் கண்டுக்காத, ஒதுங்கிக்கோ.
கேட்க மாட்டீங்க. இருக்கட்டும்.
Young man. What is your name?
மோகன்.
Mohan. Ah, beautiful name. நீதானே பணம் வேணும்னு மொட்டை கடுதாசி எழுதுனேன்.
நான் எழுதுனது பாண்டித்துறைக்கு. உனக்கு எப்படி கிடைச்சது?
அது இருக்கட்டும், எவ்வளோ பணம் எடுத்தேன்? எடு. ஆ, என் பொட்டியை திறக்கிறதுக்கு சாவி இங்கே கிடையாது, இங்கிலாந்துலேயும் கிடையாது, அமெரிக்காவில் தான் இருக்குன்னா நீ என்ன வேணா திறந்துட்ட, உன்னை பாராட்டுறேன். ரிவால்வர் தேடுறியா? சுட்டுலாடு மடையா. உங்ககிட்ட இருக்கிற ரிவால்வரை உங்ககிட்ட இருந்து நான் போய் சேட்டை போட்டுட்டேன், வச்சுக்கோ.
பின்னால வந்த விடமாயிடுவேன்.
சுடு, அதுல என்ன இருக்குப்பா? தோட்டா வேணுமா? கடையில ஸ்டாக் இல்லை, நான் தர்றேன். அப்ப சொல்றியா? சொல்றியா? சொல்றியா?
நான் தான் சாமர்த்தியசாலின்னு நினைச்சேன். ஆனா என்னோட நீ பெரிய ஆளா. நீ யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அவ்வளவு சுழுவா சமாச்சாரம் தெரிஞ்சுக்க முடியுமா? நான் உன்னை நம்பலாமா?
சத்தியமா நம்பலாம்.
இந்த அஞ்சு எழுத்து வார்த்தை தான் எல்லாரும் சொல்றாங்க, ஒருத்தராக சரியா நடக்கிறது இல்லை. ஏதாவது ஒரு எழுத்து கம்மியா சொல்ல.
ஓஹோ, உண்மையா?
இல்லை, ஒரு எழுத்து கம்மியா போச்சோ? ஓகே ஓகே. நான் யாருன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கணுமா?
ம்.
என்ன மயங்கிட்ட? சவுண்ட்லேயே மேக்கப் சேஞ்ச் ஆகும். இது ஃபாரின்ல கூட கிடையாது. ஒரு அவதாரத்தை கண்டே முழிக்கிறியே, பல அவதாரம் எடுப்பேன். ஒவ்வொரு அவதாரத்துல ஒவ்வொருத்தன் சாவான்.
அப்போ திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ்ல சந்திச்சது
சந்தேகம் வேறையா? நிரூபிக்கிறேன்.
பாண்டித்துரை, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
உனக்கு ஒன்றும் புரியாது. நான் பகல தான் பேங்கர், ராத்திரில பேண்டிட் சீஃப். என் ஹிஸ்டரி இந்த நாலு சேவத்துக்கு தான் தெரியும். இன்னும் என் செய்கையெல்லாம் பாரு.
மோகன், ஓ ராஜாத்தி, ரெண்டு ஓவல் கொண்டா. மோகன், மோகன், ஓ உட்கார். இதுதான் நம்ம அந்தரங்க ஆலோசனை மண்டபம். இங்க இருந்துதான் பல திட்டங்களை தீட்டுறதுன்னா அதை செய்கையில நிறைவேற்றுறது இவங்க. நீ என்னடான்னா நம்மளையே திணற வச்சுட்டு இவ்வளவு திறமையா யாரா இந்த பிசினஸ் இப்படி பண்றான், அவனை பார்க்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அந்த ஆசை இன்னைக்கு நிறைவேறி போச்சு.
அப்படியே ஸ்டன் ஆகி நின்னுட்டு
அண்டர் கிரவுண்ட்லயும் ஒரு அழகி இருக்கிறாளேன்னு பாக்குறியா? அவதான் நம்ம நடமாடும் டெலிஃபோன். ராஜாத்தி, அன்னைக்கு ட்ரெயின்ல மீட் பண்ணேன்னு சொன்னப்ப அந்த ஆள் தான் இந்த ஆள்.
வணக்கம்.
வணக்கம். ஆமா, திருச்சி ஹோட்டல்ல டான்ஸ் ஆனது நீங்க தானே?
திருச்சி ஹோட்டல் என்ன, தேவேந்திர லோகத்துல கூட போய் ஆடுவா. ராக்கெட் சர்வீஸ் இருந்ததுன்னா அவ ஆடுறவ மட்டுமல்ல, ஆட்டி வைக்கிறவ.
என்னங்க அது?
நம்ம ஆள் தான், அவனுக்கு எல்லாம் தெரியலாம். மோகன், நீ கேட்டது இருபத்தி ஐயாயிரம் இல்லை, இருபத்தஞ்சு லட்சம் தர்றேன். நீ மட்டும் என்னோட சேர்ந்துடு. என்கிட்ட நல்ல திட்டங்கள்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கேன் அஞ்சு வருஷமா. உன்கிட்ட திறமை இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பிசினஸ் பண்ணோம்னா இந்த ஒரு டிஸ்ட்ரிக்டே விலைக்கு வாங்கிடலாம். என்ன சொல்றேன்?
சரின்னு சொல்றதை விட வேற என்ன இருக்கு?
பாண்டித்துரை, இந்த நிமிஷத்துல இருந்து நான் உன் நிழல்.
நிழல்னு சொல்லக்கூடாது, உயிர்னு சொல்லு. Come on come on. மோகன், நீ வந்த நேரம் நல்ல நேரம். மணி அடிக்குது. கடல்ல இன்னைக்கு ஸ்மக்லிங் சரக்கு வருது. அதை வாங்கின்னு வர்றேன்னு பணம் வாங்கின்னு போயிருக்கிறான் ஒருத்தன். அங்க போய் விளையாடணும் நீ. ஏ ரோஜாளி, ஓ, இப்படி எல்லாம் நம்ம பசங்க, பொல்லாத பசங்க, எல்லா இடமும் அவனுக்கு தெரியும். இன்னைக்கு உனக்கு டெஸ்ட், போயிட்டு வா. நீ நானும் நீ ஒண்ணுன்றதுக்காக இந்த கோட்டை எப்பவும் போட்டுக்கோ.
Best of luck.
Success. March. அப்பா தூக்க கூட முடியலடா அப்பா. நாம கொடுத்த பணமும் திரும்பி வந்துடுச்சு, அவன் கொண்டாந்த தங்கமும் வந்துடுச்சு. பரவாயில்ல மோகன், நம்மளை விட திறமையா வேலை செய்யற நீ. ஏ மகன் ஏன் ஒப்பாரி வைக்கிற போஸ்ட்ல உட்காந்துருக்கு?
Pandithurai, I am very sorry. இது வரைக்கும் நான் கொலை செஞ்சதில்லை. இன்னைக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பம் உண்டாயிடுச்சு.
ரயில்லையும் கிளப்லையும் கொள்ளையடிச்ச பணம் அதெல்லாம் எங்க வச்சிருக்கிற இப்போ?
பத்திரமா ஒரு இடத்துல வச்சிருக்கேன்.
என்ன சின்ன பையனா இருக்கிறீ, திருட்டுனுங்க இருக்கிற நாடாச்சு, உங்ககிட்ட இருந்து தட்டிட்டு போயிடுவானே. எல்லாம் நம்ம கிட்ட கொண்டாந்து கொடு, பத்திரமா வச்சிருக்கேன். உன் சொத்து வேற, என் சொத்து வேறயா? நீ வேற என்ன வேறயா? வருத்தப்படாத. சரி சரி, சொன்ன சிரிக்கணும். சரி சரி, ஸ்மைல் ஸ்மைல் ஸ்மைல்.